வணக்கம் நண்பர்களே! இது உங்களுடைய ஆரன் பவர். இன்றைய வீடியோவில் வீட்டிலேயே எளிமையாக ஐஸ்கிரீம் செய்வது எப்படி என்பதை பார்க்கப் போகிறோம். வாங்க, வீடியோவுக்குள் செல்வோம். இதற்கு தேவையான பொருட்கள்: 1 கப் பால், 3 கப் கோதுமை மாவு, சிறிதளவு சீனி மற்றும் 1 கப் தண்ணீர். முதலில் ஒரு கடாயில் பாலை ஊற்றி அதில் சீனியை சேர்த்து நன்றாக கொதிக்க விடுங்கள். அந்த நேரத்தில் கோதுமை மாவை தண்ணீரில் கரைத்து தடிப்பான கலவையாக தயாரிக்கவும். பிறகு அந்த மாவு கலவையை கொதிக்கும் பாலில் ஊற்றி தொடர்ந்து கிளறுங்கள். சில நிமிடங்களில் அது மெல்ல கெட்டியாகும். அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி குளிர வைத்து ஃப்ரீசரில் 8 மணி நேரம் வையுங்கள். அவ்வளவுதான். கடையில் வாங்கும் ஐஸ்கிரீமை போலவே சுகாதாரமாகவும் சுவையாகவும் செய்த ஐஸ்கிரீம் தயார்.